ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும், ஆண்டவருடைய மனதை
எடுத்து வாசி.
அவர்கள் அனுப்பிவிட்டார்.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, yeduthuvaasi நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இதோ என்று அரசர்கள் முதல் புத்தகத்தில் எட்டாம் அதிகாரத்தை பற்றி நாம் வசனங்கள் வழி தெளிவுகளை பெற இருக்கின்றோம். நம்ம மத்தியில் இருக்கின்றார் அருட்பணியாளர் ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம் வணக்கம்.
இந்த எட்டாம் அதிகாரத்தில் அறுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கிறது. என்ன சொல்லுகிற செய்தியை தந்தையே?
நான்காம் அதிகாரத்திலிருந்து எட்டாம் அதிகாரம் வரை இந்த ஆலயம் கட்டுகின்ற அந்த பணிகளை பற்றி நாம் பார்க்கிறோம். நான்காம் அதிகாரத்தில் இந்த கோவில் கட்டுவதற்கான மேற்பார்வையாளர்கள், அவர்களை பற்றி அலுவலர்கள், மேற்பார்வையாளர்கள். ஐந்தாம் அதிகாரத்தில் வந்து கட்டுவதற்கான முன்னேற்பாடுகள். ஆறாம் அதிகாரத்தில் வந்து அந்த திருக்கோவில் வெளிப்பகுதி, உள்புற பகுதி இவையெல்லாம் கட்டப்படுவது. ஏழாம் அதிகாரத்தில் திரு திருக்கோவிலுக்கான பொருட்கள், வெண்கல பொருட்கள், வெள்ளி பொருட்கள், பொன் பொருட்கள் இவற்றை பற்றி இதை வந்து இந்த ஈராம் என்கிற அந்த சிற்பி செய்தது. இப்போ எட்டாம் அதிகாரம் கோவில் கட்டி முடித்தாகிவிட்டது. ஏறக்குறைய ஏழு ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. இப்பொழுது கோவிலில் வந்து கருவறையில் அல்லது திருத்துயகத்துக்குள்ள உடன்படிக்கை பேழையை கொண்டு போகணும்.
கொண்டு போக வேண்டும்,
உடன்படிக்கை பேழை என்பதுதான் இறை பிரசன்னம். அந்த உடன்படிக்கை பேழை கொண்டு போவது மட்டுமல்ல, ஆலயத்தை குடமுழுக்கு செய்யணும், ஆலயத்தை புனிதப்படுத்த வேண்டும்.
புனிதப்படுத்த வேண்டும்.
யார் புனிதப்படுத்த வேண்டும்? குரு தான் புனிதப்படுத்த வேண்டும். ஆனால் நீங்கள் குரு புனிதப்படுத்துகிறாரா? அவர் ஆசீர் வழங்குகிறாரா? யார் உண்மையிலே மக்களுக்கு வந்து ஆசி வழங்குவது? கோவிலுக்கு வந்து அந்த ஆசி உரையை சொல்லுவது அல்லது ஆசிரியருக்கான மன்றாட்டை சொல்வது அப்படிங்கிற விளக்கங்களை எல்லாம் இந்த அதிகாரம் நோக்கி சொல்லுகிறது. இறுதியில வந்து யார் வந்து மக்களுக்கு ஆசீர் அளித்தது, அந்த கோவிலை வந்து அர்ப்பணித்தது யார் என்கிற அந்த செய்திகள் எல்லாம் இந்த அறுபத்தாறு வசனங்களுக்குள்ளே அமைகிறது. இதை வந்து நாம ஐந்து பிரிவுகளாக பிரிக்கலாம். முதல் பிரிவு எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று.
அது எதை பற்றி கூறுகிறது என்றால், உடன்படிக்கை பேழை திருக்கோவிலுக்குள் கொண்டு வரப்படுகிறது. உடன்படிக்கை பேழை எங்கே இருக்கு? சியோன் மலையில் இருக்கிறது.
சியோன் மலையில் இருக்கிறது.
சியோன் மலையில் தான் அந்த கூடாரம் இருக்கிறது, தாவீது கட்டிய கூடாரம். அந்த கூடாரத்துக்குள்ளே தாவீது உடன்படிக்கை பேழையை கொண்டு வந்து வைத்தான் என்பது நமக்கு தெரியும். அந்த பேழை இப்பொழுது எல்லாரும் இணைந்து கோவிலுக்கு கொண்டு வர வேண்டும்.
ஆலயத்திற்குள் கொண்டு வர வேண்டும்.
அது முதல் பகுதி, ஒன்று முதல் பதிமூன்று. இரண்டாவது பகுதி, சாலமோன் மக்களை நோக்கி உரையாற்றுகிறார், சில அறிவிப்புகளை சொல்லுகிறார். அது பதினான்காம் வசனத்திலிருந்து இருபத்தோராம் வசனம் வரை இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி சாலமோனினுடைய மன்றாட்டு, நீண்ட பகுதி, அது ஒரு இறைவேண்டல் போலவே இருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து ஐம்பத்தி மூன்றாம் வசனம் வரை இந்த பகுதி இருக்கிறது. நான்காவது பகுதி மக்களுக்கு சாலமோன் ஆசி வழங்குதல், ஐம்பத்தி நான்காம் வசனத்திலிருந்து அறுபத்தோராம் வசனம் வரை. இறுதியாக கடைசி பகுதி திருக்கோவில் முதல் பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறது திருக்கோவிலில். ஆக ஏறக்குறைய எல்லாமே நிறைவு பெறுகின்ற ஒரு ஆலய கட்டுமான பணிகள்லாம் நிறைவு பெற்று பலி செலுத்துகின்ற அல்லது பலி ஒப்பு கொடுக்கின்ற அந்த சூழலோடு இந்த எட்டாம் அதிகாரம் முடிவுக்கு வருகிறது.
முடிவு கிடைக்கிறது.
இப்போ ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம். முதல் பகுதி முதல் பகுதி வந்து உடன்படிக்கை பேழை திருக்கோவிலுக்குள் கொண்டு வரப்படுவது, ஒன்றாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரை வாசியுங்கள்.
பேழை கொண்டு வரப்படல்
இதே பகுதி வந்து இரண்டாவது குறிப்பேடு ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு முதல் ஆறாம் அதிகாரம் ரெண்டு வரை இருக்கிறது. ஏறக்குறைய பெரும்பகுதிகள் அரசர்கள் புத்தகத்தில் வர பெரும்பகுதிகள் குறிப்பேட்டு நூலிலும் இருக்கும்.
ஒத்தமை குறிப்பேடு
குறிப்பாக முதல் குறிப்பேடு, ரெண்டு குறிப்பேடு, தாவீது சம்பந்தப்பட்டதெல்லாம் முதல் குறிப்பேட்டில் வரும், சாலமோன் சம்பந்தப்பட்டதெல்லாமே இரண்டாவது குறிப்பேட்டில் வரும்.
இரண்டாம் குறிப்பேடு. பின்னர் சாலமன் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை தாவீதின் நகரான சீயோனிலிருந்து கொண்டு வர விரும்பினார்.
ஆக சியோன் என்பதே தாவீதின் நகர் என்றுதான் அழைக்கப்படுகிறது. சியோன் மலை, இன்றைக்கும் நம்ம சியோன் மலைக்கு உள்ளே வருகிற, எருசலேமிலிருந்து சியோன் மலைக்கு உள்ளே வருகிற, பழைய எருசலேம் சியோன் மலைக்கு வருகிற அந்த வாயிலுக்கே தாவீதினுடைய வாயில் என்றுதான் பொருள், பெயர். டேவிட் கேட்ஸ் என்றுதான் அழைப்பார்கள், அதாவது சியோன் கேட் என்று அழைப்பார்கள், சியோன் கதவு என்று அழைப்பார்கள். அதை தாவீது கதவு என்றுதான் அழைப்பார்கள்.
கதவு என்று அழைப்பார்கள்.
என்றால் தாவீது நகருக்கு அது வழியாக தான் உள்ள நுழையணும்.
உள்ள நுழையணும்.
அதனால் தாவீது நகர், அந்த பழைய நகர் வந்து சீயோனில் இருந்தது, தாவீது நகர் என்று அழைக்கப்பட்டது. எனவே இப்ப சீயோனில் தாவீது நகரில் உடன்படிக்கை பேழை இருக்கிறது. அதை எங்கே கொண்டு போகணும்? புதிதாக கட்டப்பட்ட திருத்துயத்துக்கு கொண்டு போகணும்.
ஆலயத்திற்கு.
அதற்காக
அதற்காக அவர் இஸ்ரேலின் பெரியோரையும் எல்லா குலத் தலைவர்களையும் இஸ்ரேல் மக்களின் மூதாதையர் வீட்டு தலைவர்களையும் எருசலேமுக்கு தம்மிடம் வரும்படி அழைத்தார்.
ஆக இதில் ஒரு நல்ல செயலாற்றுகிறார் சாலமோன்.
உண்மைதான்.
எல்லாரையும் இணைத்து, அதுவும் குறிப்பாக குலத்தலைவர்களை அழைக்கிறார். பனிரெண்டு குல தலைவர்களை அழைக்கிறார். மூ மூப்பர்களையும், அதாவது மூதாதையர்களுடைய வீட்டுத் தலைவர்களையும் எருசலேமுக்கு அழைக்கிறார்.
இஸ்ரேல்
அப்படின்னா பல இடங்களிலிருந்து வருகிறவர்கள், பல்வேறு இடங்களில் இருக்கிறவர்கள், பல்வேறு குலங்களில் வாழ்கிறவர்கள், பல்வேறு நகரங்களில் வாழ்கிறவர்கள் எல்லாருமே இப்பொழுது எருசலேமுக்கு வருகிறார்கள். தாவீதினுடைய நகராகிய சீயோனுக்கு வருகிறார்கள். இரண்டாவது வசனம்.
இஸ்ரேலர் அனைவரும் ஏழாம் மாதமாகிய ஏத்தானிம் மாதத்தின் பண்டிகையின் போது அரசர் சாலமோன் முன் கூடினர்.
ஆக எப்பொழுது அவர்கள் ஒன்று சேர்கிறார்கள் என்றால், ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. ஏழாம் மாதம், அதாவது ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஏழாம் மாதம். ஏழாம் மாதம் என்பது முதல் மாதம் நீசான், வழிபாட்டாண்டில் முதல் மாதம் நீசான்.
நீசான்
ஏழாம் மாதம் என்பது எத்தானிம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் மீண்டும் நம்ம அதை சுட்டி காட்ட வேண்டும். எத்தானிம் என்பது பபிலோனிய அடிமைத்தனத்துக்கு தனத்துக்கு முந்தைய முந்தையதாக இந்த ஏழாம் மாதத்தை அழைத்தார்கள். அது பிற்காலத்தில் திஸ்ரி என்று அழைக்கப்பட்டது, பெயர் மாறியது.
பெயர் மாறியது.
ஏழாம் மாதம் திஸ்ரி என்று அழைக்கப்பட்டது. எனவே இது வந்து திஸ்ரி என்பது ஒரு முக்கியமான மாதம். திஸ்ரி என்பது ஒரு முக்கியமான மாதம். ஏன் முக்கியமான மாதம்னா அதுல வந்து இரண்டு விழாக்கள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு பாவ பரிகார நாள் இருக்கிறது. அந்த மாதத்தினுடைய முதல் நாளே ஆண்டின் முதல் நாள், அதாவது அலுவலக நாட்காட்டியினுடைய முதல் மாதமே திஸ்ரி தான். அதை விழாவாக கொண்டாடுவார்கள். அந்த விழாவுக்கு பேரு எக்கால விழா என்று அழைப்பார்கள். The Feast of the Trumpets.
அது மட்டுமல்ல, ஆண்டின் முதல் நாளாக அது கொண்டாடப்படுகிறது. திஸ்ரி, இந்த நியூ இயர் டே, ஆண்டின் முதல் நாள். நம்ம
புத்தாண்டு
ரோமன் கேலண்டரில் நம்ம வந்து ஜனவரியை வந்து ஆண்டின் முதல் நாளாக கொண்டாடுவோம், ஜனவரி ஒன்றாம் தேதி. அதே மாதிரி திஸ்ரி மாதத்தினுடைய முதல் நாளை இஸ்ராயலர்கள் ஆண்டினுடைய முதல் நாளாக கொண்டாடினார்கள்.
ஒன்றாம்
ஏன்னா அவங்களுடைய அலுவலக நாட்காட்டி.
அலுவலக நாள் காட்டில
அது மிகப்பெரிய விழா. அன்றைக்கு எக்கால விழா என்று அழைக்கப்படுகிறது.
எக்கால விழா என்று சொல்கிறார்கள்.
ஏன்னா எக்காலம் ஊதுவார்கள். எக்காலம் ஊதுவர் ஊதுவனுடைய நோக்கம் வந்து அன்றைக்கு நோன்பு நாளும் கூட. மாதத்தினுடைய ஒவ்வொரு முதல் நாளுமே நோன்பு நாள். அதுவும் அமாவாசை அன்னைக்கு வரும் அந்த நாட்கள் எல்லாமே. ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் யூத மாதத்தில் நோன்பு நாள். ஏன்னா அது அமாவாசை.
அது அமாவாசையில் வரும்
அந்த அளவுக்கு முதல் நாள் வந்து அமாவாசை வர அளவுக்கு வைத்துக் கொள்வார்கள். அன்றைக்கு நோன்பு இருக்க வேண்டும். நோன்புக்கு முன்னால் எக்காலம் ஊத வேண்டும். அதனால தான் அதுக்கு எக்கால விழா என்று அழைப்பார்கள். இருந்தாலும் அது விழா நாள், முதல் நாள். இன்னொரு விழா இருக்கிறது, அது வந்து திஸ்ரி மாதத்தினுடைய பதினான்காம் நாள். அது என்ன விழா என்றால் சுக்கோத். சுக்கோத் என்றால் அவர்களுடைய கூடார திருவிழா.
கூடார திருவிழா.
கூடார திருவிழா என்பது அவர்களுடைய பாலைவன அனுபவ நாட்களை நினைவு கூறுவது. கூடாரத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள், யாவையும் கூடாரத்தில் தங்கியிருந்தார். எனவே அதை the feast of the tents அப்படின்னு கூப்பிடுவாங்க, அழைப்பார்கள். கூடார திருவிழா என்று அழைப்பார்கள்.
திருவிழா
அது பதினான்காம் நாள், திஸ்ரி மாதத்தினுடைய பதினான்காம் நாள். திஸ்ரி பத்தாம் நாள் இந்த கூடார திருவிழாவுக்கு தயாரிப்பாக என்ன பண்ணுவாங்க, நோன்பு இருப்பார்கள்.
பத்து மாதத்தில் இரண்டு நோன்புகள் இருக்கும் அப்படின்னா
ஆ நோன்பு வழக்கமாக முதல் நாள் எப்போதும் நோன்பு தான், மாதத்தினுடைய முதல் நாள்.
முன்பு இது
ஆனால் இது வந்து இந்த நோன்பு வந்து இனத்திற்காக நோன்பு இருத்தல். அந்த இஸ்ராயேல் இனம் செய்த பாவத்திற்காக, நாடு செய்த பாவத்திற்காக, பொது பாவத்திற்காக இது வந்து நோன்பு இருத்தல். தனி மனித பாவம் அல்ல, பொது பாவத்திற்காக. நாடு இதுவரை இழைத்த, நாட்டு மக்கள் இதுவரை இழைத்த பாவங்களுக்காக நோன்பு இருத்தல். அன்னைக்கு தான் தலைமை குரு வந்து இரத்தத்தை எடுத்து உடன்படிக்கை பேழையில் தெளிப்பார். அந்த திருத்துயத்துக்குள்ள நுழைஞ்சு
வருடத்துக்கு ஒரு முறை சொன்னது.
வருடத்துக்கு ஒரு முறை. அது மட்டுமல்ல, இந்த ஸ்கேப் கோட் என்று அழைக்கப்படுகின்ற பாவக்கழுவாய் ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டியை நேர்ந்து அளித்து அதை பாலைவனத்துக்கு விரட்டி விடுவதும் அந்த நாளில் தான். ஏன்னா இந்த முன் மூன்று முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாதத்தில் இருக்கிறது. ஏழாம் மாதத்தில், அதாவது எத்தானீம் என்று முன்பு அழைக்கப்பட்டது, அதன் பிறகு திஸ்ரி என்று பாலி பாபிலோனிய நாடு கடத்தலுக்கு பிறகு அழைக்கப்பட்டது.
பாபிலோனுக்கு
அதில் அந்த விழாவில் தான் முதல் விழா. இது வந்து நிச்சயமாக கூடாரத்து விழாவாக இருக்க வாய்ப்பில்லை. முதல் நாள் விழாவாகிய அந்த ஆண்டு தொடக்க விழாவாக இந்த நாள் இருந்திருக்க வேண்டும். அன்றைக்கு வந்து எல்லாரையும் அவன் வரவேற்கிறான், வரவழைக்கிறான் எருசலேமுக்கு. எல்லாரும் அந்த ஏத்தான் மாதத்தினுடைய பண்டிகையின் போது சாலமோனுடைய அழைப்புக்கு ஏற்று அழைப்பை ஏற்று வருகிறார்கள். மூன்றாம் வசனம்.
இஸ்ரேலின் பெரியோர் அனைவரும் வந்தவுடன் குருக்கள் பேழையை தூக்கி கொண்டார்கள்.
ஆஹ் குருக்கள் தான் பேழையை தூக்க வேண்டும், வேற யாரும் தூக்கக்கூடாது, தொடக்கூடாது. பாலைவனத்திலிருந்து அவர்கள் வந்தபோது குருக்கள் தான் பேழையை தூக்கி கொண்டு வந்தார்கள். யோர்தான் ஆற்றை கடந்த போது குருக்கள் தான் பேழையை தூக்கினார்கள். பேழையை, உடன்படிக்கை பேழையை யாரும் தொடுவதற்கு அனுமதி இல்லை. எனவேதான் நம்ம முதல் அதிகாரத்தில் பார்த்தோம், ரெண்டு பேர் போய் பலிபீடத்தை கட்டிக்கொள்கிறார்கள்.
ஆம், அதோட கொம்பை
அதோனியாவும் கட்டிக்கொள்கிறான், கொம்பை கட்டிக்கொள்கிறார், அதோனியாவும் கட்டிக்கொள்கிறான். அதே போல யோவாபு உடன்படிக்கை பேழைக்குள்ள போயிடறான். ஆனால் சாலமோன் அதையெல்லாம் கண்டுக்கிறல்ல. அவனை உள்ள நுழைஞ்சு அடிடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு சாலமோன் இருந்தான். ஆனால் உடன்படிக்கை பேழையை யார் மட்டும்தான் தொட வேண்டும், தொட முடியும்?
குருக்கள்.
குருக்கள் மட்டும்தான் தொட முடியும். அவர்கள்தான் உடன்படிக்கை பேழையை தூக்கி கொண்டு வருகிறார்கள். நான்காவது வசனம்.
ஆண்டவரின் பேழை, சந்திப்பு கூடாரம், கூடாரத்தின் தூய கலன்கள் அனைத்தையும் குருக்களும் லேவியரும் சுமந்து சென்றார்கள்.
ஆண்டவரின் பேழையை குருக்கள் சுமக்க சந்திப்பு கூடாரம், கூடாரத்தினுடைய தூய கலன்கள் அனைத்தையும், அதாவது ஒட்டுமொத்தமாக அந்த கூடாரம் இருந்தது அல்லவா, தாவீது கூடாரம் அமைத்திருந்தான். அந்த உடன்படிக்கை பேழை அந்த கூடாரத்துக்குள்ள இருந்தது. எல்லாவற்றையும் இந்த லேவியர்கள் தூக்கி கொண்டு வருகிறார்கள். பேழையை குருக்கள் தூக்க லேவியர்கள் மற்ற கருவிகளை எல்லாம் தூக்கி கொண்டு வருகிறார்கள். ஐந்து.
அரசர் சாலமோனும் அவரிடம் வந்து குழுமிய இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும்
என்னவோ கணக்கிடவோ முடியாத அளவு திரளான ஆடுகளையும் மாடுகளையும் பேழைக்கு முன்னால் பலியிட்டனர்.
திரளான அவர்களையும் பேழைக்கு முன்னால் பலியிட்டனர்.
ஆயிரக்கணக்கான ஆடுகளையும் மாடுகளையும் அன்றைக்கு சாலமோன் பலியிட்டான் என்று பின்னால செய்தி வரும்.
ஆம்,
பலி ஒப்பு கொடுக்கிற அந்த நிகழ்வில் எண்ணிக்கைகள்லாம் வரும். இங்கே அந்த குறிப்பு இருக்கிறது. அப்ப எண்ணிக்கை இல்லாத ஆடுகளையும் கிடாக்களையும் அவர்கள் பலி பலியாக ஒப்பு கொடுக்க மாடுகளையும் பலியிட்டார்கள்.
மாடுகளையும் பேழைக்கு முன்னால் பலியிட்டனர்.
ஆறாம் வசனம்.
பின்னர் குருக்கள் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை கோவிலின் கருவறையாகிய திருத்தூயகத்தில் அதற்குரிய இடத்தில் கெருபுகளின் இறக்கைகளின் கீழே கொண்டு வந்து வைத்தார்கள்.
ஏற்கனவே கெருபுகளின் இருக்கைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இருக்கைகளுக்கு கீழே கொண்டாந்து வைக்கிறாங்க. அதாவது கெருபுகள் மேலே இருக்கிறது, அதற்கு அந்த கெருபுகள் உட்கார்கிற அளவுக்கு அந்த பேழை வைக்கப்படுகிறது.
மேலே இருக்கிறது
அந்த பேழை வந்து உட ஏற்கனவே எதன் மேலே இருக்கிறது? பலிபீடத்தின், பொன் பலிபீடத்தின் மீது இருக்கிறது. பொன் பலிபீடம், பேழை, பேழையின் மீது அந்த கெருபுகள், இரக்கத்தின் பீடம் இருக்கிறது.
பேழை, கெருபுகள்.
அதான் உடன்படிக்கை பேழையினுடைய மேற்பகுதி, அதான் இரக்கத்தின் பீடம். அந்த இரக்கத்தின் பீடத்தை முழுமையாக மறைக்கின்ற அளவுக்கு இந்த கெருபுக்கள் இருக்கிறது.
அக்கெருபுகள் பேழை இருக்கும் இடத்தில் தங்கள் இரண்டு இறக்கைகளையும் விரித்து பேழையையும் அதன் தண்டுகளையும் மூடியவாறு இருந்தன.
ஏன்னா பேழைகளை தூக்கி கொண்டு வருவதற்கு தண்டுகள் இருக்கும்.
கண்டிப்பாக
இரண்டு தண்டுகள், நாலு பேர் தூக்கிட்டு வரலாம்.
தேர்
உள்ள வந்து அது இணைக்கப்பட்டிருக்கும், முன்பகுதியிலும் பின்பகுதியிலும் இணைக்கப்பட்டிருக்கும். அப்போ நான்கு பேரோ அல்லது நீளமான தண்டுகள், அதில் ஒரு தண்டை, அதாவது ஒரு பகுதி தண்டை ரெண்டு பேரும், இன்னொரு பகுதி தண்டை ரெண்டு பேரும், அந்த பக்கமும் அதே போல் ரெண்டு நான்கு நான்கு பேர், முன்பு முன்னால் நான்கு பேர், பின்னால் நான்கு பேர் என்று,
இப்பொழுது தேர் தூக்குவது போல சொல்லலாம்.
முன்னால் நான்கு பேர் பின்னால் நான்கு பேர் என்று அந்த பேழையை தூக்கி கொண்டு வருவது. எனவே அந்த பேழையை தூக்கி கொண்டு வருகின்றவர்கள் குருக்கள் தான் தூக்கி கொண்டு வர வேண்டும். எனவே அந்த தண்டுகளை மூடியிருந்தன இந்த கெருபிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எட்டு.
தண்டுகள் நீளமாய் இருந்ததால் அவற்றின் முனைகள் கருவறைக்கு முன்னுள்ள தூயகத்திலிருந்து காணக்கூடியதாய் இருந்தன.
ஆக தண்டுகள் நீளமாக இருந்ததுனால அவற்றின் முனைகளை வந்து கருவறை வரை நீண்டிருந்தன. கருவறையிலும் பார்க்கலாம். ஏறக்குறைய முன்பகுதியில் அந்த தண்டுகள் முன்னோக்கி இருந்தன என்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
நீள
ஆனால் வெளியிலிருந்து அதை பார்க்க முடியாது, உள்ளே இருந்தால் அதை பார்க்க முடியும் என்கிற கருத்தும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
இயலாது.
அந்த உடன்படிக்கை பேழையில் என்ன இருந்தது பேழைக்குள்ளாக?
இரு கற்பலகைகளை தவிர வேறொன்றும் பேழைக்குள் இல்லை.
ஆக சாலமோன் காலத்திலேயே அந்த பேழைக்குள்ளாக எது இல்லாமல் போய்விட்டது? உடன்படிக்கை பேழையில் மூன்று இருக்க வேண்டும். ஒன்று, ரெண்டு கற்பலகைகள், பத்து கட்டளைகள்.
கற்பலகை,
ரெண்டாவது ஆரோனுடைய கோல், மூன்றாவது மன்னா.
மன்னா,
இந்த மூன்று மூன்றும் உடன்படிக்கை பேழையில் இருக்க வேண்டும். ஆனால் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிற இந்த எட்டாம் அதிகாரத்தில் சாலமோன் காலத்தில் கட்டிய அந்த
தூயகத்தில்
பேழையில் பேழையில் எது வைக்கப்படவில்லை, எது இல்லை?
ஆரோனுடைய கோல்,
ஆரோனுடைய கோலும் இல்லை, மன்னாவும் இல்லை.
மன்னாவும் இல்லை.
எது மட்டும்தான் இருக்கிறது?
இரண்டு கற்பலகை, பத்து கட்டளைகள்,
இரண்டு கற்பலகைகள் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் மோசே காலத்தில் இதெல்லாம் இருந்தது. மோசேக்கு பிறகு யோசுவா காலத்தில் மன்னா இருந்தது, ஆரோனுடைய கோல் இருந்தது, அதோடு இணைத்து கற்பலகைகள் இருந்தது.
ஆரோனுடைய கற்பலகைகள் இருந்தன,
இப்ப இந்த பாடத்தின் பிரகாரம் கற்பலகைகள் மட்டும்தான் இருக்கிறது.
இருக்கின்றன.
அப்ப மற்ற இரண்டும் காணாமல் போய்விட்டதோ அல்லது வைக்கப்படவில்லையோ என்கிற அந்த கருத்து தெளிவு இல்லை. தொடர்ந்து வாசியுங்கள். இரு கற்பலகைகளை தவிர வேறொன்றும் பேழைக்குள் இல்லை,
இல்லை. இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய பொழுது ஆண்டவர் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்ட ஒரேபு மலையில் மோசே அதற்குள்
வைத்தவையே அவை.
அவை
மோசே வந்து அந்த பத்து கட்டளையை ரெண்டு கற்பலகைகளை வைத்தான். அந்த பலகைகள் அப்படியே இருக்கிறது.
இருக்கின்றன.
அது எந்த உடன்படிக்கை? ஓரேப்பு மலை உடன்படிக்கை. இந்த ஓரேப்பு என்பது சீனாய் மலை.
சீனாய் மலை.
ம் சீனாய் மலை என்பது தென் பாரம்பரியம், ஓரேப்பு என்பது வட பாரம்பரியம். இந்த வடநாட்டு மக்கள் வந்து சீனாய் மலை ஓரேப்பு மலை என்று தான் அழைப்பார்கள். தென்பகுதியில் இருக்கிற மக்கள் ஓரேப்பு மலையை சீனாய் மலை என்று அழைப்பார்கள். எனவே இங்கே வட பாரம்பரியத்தை பற்றிய சிந்தனை இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. ஓரேப்பு மலை என்கிற குறிப்பு வருகிறது. பத்தாம் வசனம்.
குருக்கள் தூயகத்திலிருந்து வெளியே வருகையில் ஒரு மேகம் ஆண்டவரின் இல்லத்தை நிரப்பிற்று.
நீங்கள் எண்ணிக்கை நூலை பார்த்தாலும் சரி அல்லது விடுதலை பயண நூலை பார்த்தாலும் சரி, அங்கே வந்து உடன்படிக்கை பேழையை சுற்றி மேகங்கள் வந்து இருக்கும். கருமேகங்கள் வந்தால் என்ன பொருள் என்றால் யாவே இப்பொழுது வந்து விட்டார்.
இனிய இதயங்களே, yeduthuvaasi நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. தன்னுடைய வேண்டுகோளை சொல்கிறான், தன்னுடைய எதிர்பார்ப்பை யாவே இடத்தில் சொல்கிறான். நீர் வந்து கார்மேகத்தில் உறைகின்றவராக இருக்கிறீர்.
இந்த இல்லம் வந்து உயர்வான ஒரு இல்லம், இதை வந்து நான் உனக்காக கட்டியிருக்கிறேன், அதனால நீ என்ன பண்ணணும், நீ இங்கே வந்து தங்கி வாழ வேண்டும். கார்மேகம் தனிலே நான் உறைவேன் என்று உயர் இல்லம் ஒன்றை உமக்காய் நான் கட்டியுள்ளேன், என்றென்றும் தங்கி இறைவா நீர் வாழ்ந்திடவே என்கிற அந்த குறுகிய கவிதை நடையிலான அந்த இறைவேண்டலோடு முடிகிறது.
கவிதை நடையிலான.
அதைத் தொடர்ந்து மக்களை பார்த்து சாலமோன் வந்து ஒரு உரை ஆற்றுகிறார்.